அனைவருக்கும் அன்பு வணக்கம். உங்கள் அன்பு ஜோதிடர் கரூர் ஏ சிவகுமார். இது மகர ராசிக்கான மாசி மாத ராசி பலன்கள். உத்திராடம் இரண்டாம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் இரண்டாம் பாதம் வரை உள்ள அந்த மகர ராசிக்காரர்கள். சுக்கிரன் ராகு மற்றும் சனி பகவான், சுக்கிரன் ராகு மற்றும் சனி பகவான் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு அனுகூலமாக இருக்க போகின்றார்கள். பாருங்க, ஏழரை சனி ஏழரை சனி பயந்துக்கிட்டு இருந்தீங்க எவ்வளோ நாட்களாக. அந்த ஏழரை சனி முடியும் தருணத்தில் உங்களுக்கு அவரால் பல நன்மைகள் காத்து கொண்டிருக்கின்றன என்பதை மறந்து விடாதீர்கள். சனி பகவான் உங்களுக்கு அள்ளித்தரப்போகிறார். சுக்கிரனும் இந்த மாதம் முழுவதுமே சுப பலம் பெற்று சஞ்சரிப்பதால் பணப்பற்றாக்குறை என்பதே இருக்காது. குருவின் நிலைமை மட்டும் சற்று கொஞ்சம் குருவினால் கிடைக்கக்கூடிய நல்ல பலன்கள் குறையும். வரவிற்கேற்ற செலவுகளும் குடும்பத்தில் சற்று அதிகமாகவே இருக்கும் இந்த மாதம். ஆனால் குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். எதிர்பாராத திடீர் ஒரு செலவு கடைசி வாரத்தில் ஏற்படக்கூடும். இந்த மாதத்தின் கடைசி வாரத்தில் திடீர் செலவு ஏற்படக்கூடும். ஆரோக்கியம் சற்று முன்னேற்றமாக இருக்கும். நீதிமன்ற வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். விவாகம் சம்பந்தமான முயற்சிகளில் வரன் அமைவது தாமதப்படும். அலைச்சல் அதிகமாக இருக்கும். மாதத்தின் இரண்டாவது வாரத்தில் உடல் உபாதைகள் ஏற்பட்டு சின்ன சின்ன சிகிச்சை முறையில் குணம் ஏற்படும். உத்தியோகஸ்தர்களுக்கு ராகு மற்றும் சனி உங்களுக்கு ஆதரவாக இருக்காங்க. ரெண்டு கிரகம் உங்களுக்கு ஆதரவாக இருக்குது. வேலைக்கு போகிறவங்க இடமாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு உண்டு. ப்ரமோஷன் கிடைக்கும். இந்த உத்தியோகம் போகிறவங்க வேலையில் என்னென்ன நினைச்சிங்களோ அந்த மாற்றம் உங்களுக்கு உருவாகும். உத்தியோகத்தில் உங்கள் நண்பர்கள், உங்கள் உடன் பணிபுரியக்கூடிய நபர்கள் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவார்கள். அவர்களுடைய சூழல் மன நிறைவு அளிக்கும். மேல் அதிகாரிகளின் ஆதரவு பணிகளில் உற்சாகத்தை ஏற்படுத்தும். ஜனனகால தசாபுத்திகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் ஊதிய உயர்வுக்கு சாத்தியக்கூறு உள்ளதை கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுகின்றன. புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் நண்பர்களுக்கு வெற்றி உங்களுக்கு கிடைக்கும் கண்டிப்பாக. சென்ற மாதம் ஏற்பட்ட நன்மைகள் அதனுடைய தொடர்ச்சியாக இந்த மாதமும் இருக்குது. முக்கியமாக தொழில் நிறுவனங்கள் நடத்துகிறவங்க, வியாபாரிகள், வியாபாரம் செய்கிறவங்க, இவர்களுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த உற்பத்தி பொருளை அதிகரித்து அதன் மூலம் லாபம் அதிகரிக்கும். வாங்கி விற்பனை செய்யக்கூடிய வியாபாரிகள் அந்த வியாபாரத்தை அதிகமாக செய்வார்கள். முன்பை விட இப்போ நிறைய செய்வாங்க. புதிய முயற்சிகள் மட்டும் சற்று அளவோடு முதலீடு செய்யுங்கள். அதில் வந்து இரண்டாவது தொழிலாகட்டும், இரண்டாவது பிரான்ச் ஆகட்டும், இதெல்லாம் சற்று அளவோடு முயற்சி செய்யுங்க.
உற்பத்திக்கு அவசியமான மூலப்பொருட்கள் நியாயமான விலையில் கிடைக்கும். வெளியூர் பயணங்கள் லாபகரமாக இருக்கும். புதிய விற்பனை கிளைகள் ஆரம்பிப்பதற்கு கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றன. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு ஏழரை சனியின் கடைசி பகுதியில் உள்ள உங்களுக்கும் சுக்கிரன் அனுகூலமாக இருக்கின்றார். இம்மாதம் முழுவதும் புதிய வாய்ப்புகள் வருமானத்தை உயர்த்தும். செல்வாக்கும் புகழும் ஓங்கும். திரைப்பட தயாரிப்பாளர்கள் அளவோடு முதலீடு செய்து புதிய படங்களை எடுக்கலாம். நாதஸ்வர வித்வான்கள், இசைக்கலைஞர்கள், ஓதுவார்கள் போன்ற ஆன்மீக துறைகளில் பணியாற்றி வரும் அனைவர்களுக்குமே நல்ல மதிப்பும் வரவேற்பும் கிடைக்கும். நல்ல பணவரவு, கௌரவம் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அரசியல் துறையினர் கட்சியில் முக்கிய பதவி ஒன்றை ஏற்பதற்கு அனுகூலமாக அமைந்துள்ளன. அரசியல் துறையை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது இந்த மாதம். கட்சியில் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். தசாபதிகள் அடிப்படையில் சிலருக்கு கட்சி மாற்றம் ஏற்படுவதற்கு உண்டான சாத்தியக்கூறுகள் இருக்குது. மாணவ மாணவிகளை பொறுத்தவரைக்கும் கல்விக்கு சம்பந்தப்பட்ட கிரகங்கள் சற்று அனுகூலம் குறைவாக இருக்குது. முதல் 3 வாரம் படிப்பில் சில மந்த நிலை தோன்றினாலும் அடுத்து வர காலகட்டத்தில் பிக்கப் பண்ணி போயிட்டே இருக்கலாம். 4ஆம் வாரத்திலிருந்து மீண்டும் உங்கள் படிப்பில் உங்களுக்கு ஆர்வம் வந்துடும். தேவையற்ற கவலைகள், தகாத மாணவர்கள் சேர்க்கை ஆகியவற்றை தவிர்த்துக் கொள்வது மிகச்சிறப்பு. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இம்மாதம் முழுவதும் கிரக நிலைகள் ஓரளவு நல்ல சாதகமாக இருக்குது, அனுகூலமாக இருக்குன்னே சொல்லலாம். உங்கள் தோட்டத்தில் விளைகின்ற அந்த பயிரானது உங்களுக்கு நல்ல லாபத்தை குறிக்கும். நீங்கள் எதிர்பார்க்காத விளைச்சல் உங்களுக்கு கிடைக்கும். பழைய கடன்கள் உங்களால் அடைபடும். கால்நடைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏழரை சனியின் கடைசி பகுதியில் இருப்பதால் இத்தனை நாளாக மனசை கஷ்டப்படுத்தி கொண்டு வந்து கொண்டிருந்த பல பிரச்சனைகள் நல்லபடியாக தீர ஆரம்பித்து விடும். சொல்லனா துயரம் இருந்தேன், ரொம்ப கஷ்டத்தில் இருந்தேன், நான் எப்படி தான் அதை தீர்ப்பது எல்லாம் ஏகப்பட்ட பேர் நினச்சிருப்பீங்க மகர ராசிக்காரர்கள். சனி பகவான் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்து விட்டு தான் செல்லப் போகிறார். செவ்வாய், சூரியன், குரு ஆகிய மூவருமே சற்று இந்த மாதம் உங்களுக்கு அனுகூலம் அவங்களால் கிடையாது. ஆனால் சனி பகவான் மற்றும் ராகு பகவானால் உங்களுக்கு அனுகூலம் நன்றாகவே இருக்கின்றது. ஏதாவது ஒரு பிரச்சனை சும்மா மனசை பாதிக்கிற அளவு இருந்துகிட்டே தான் இருக்கும். குழந்தைகளின் கல்வி முன்னேற்றம் இருக்கும். அந்த கல்வி முன்னேற்றம் தான் உங்களுடைய மனசுக்கு ஆறுதலாக அமையும். வேலைக்கு முயற்சி செய்யும் பெண்களுக்கு கண்டிப்பாக வெற்றி கிட்டும், வேலை கிடைக்கும், வேலையில் ஒரு நல்ல சம்பளம் கிடைக்கும். தொழில் செய்யக்கூடிய பெண்களுக்கு வருமானம் கிடைக்கும். இதெல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தில் ஒரு நல்லபடியாக அமைகிறார். இன்னும் உங்கள் திசாபுத்திகள்லாம் நல்லா இருந்துச்சுன்னா இந்த காலகட்டத்தில் புதிய புதிய தொழில்களை செய்ய நீங்கள் முயற்சி செய்யலாம்.
பொதுவாகவே நீங்கள் தற்காலிகமாக இந்த மாதம் உங்கள் பிரச்சனைகளை பற்றி வெளியே அதிகமாக சொல்ல வேணாம். அதுவே உங்களுக்கு சில நேரங்களில் பாதகமாக முடியக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக உங்கள் நெருங்கிய நண்பர்கள்ட்ட கூட கொஞ்சம் பார்த்து கவனமாக பழகுங்க. நண்பர்களால் சில தொந்தரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்குது. பணத்தை ரொம்ப வீண் விரயம் பண்ண வேண்டாம். கரெக்டாக எண்ணி எண்ணி செலவு பண்ணுங்க. கைப்பணத்தை எண்ணி எண்ணி செலவழித்தால் ஏகாந்தமாக வாழலாம் என்ற ஒரு பழமொழியே இருக்கின்றது. உங்களுக்கான சிறப்பு பரிகாரம்னு பார்த்தீங்க அப்படின்னா, தினமும் அருகில் உள்ள திருக்கோயிலில் ஒன்றில், எந்த கோயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, அல்லது உங்கள் வீட்டு பூஜை அறையில் மாலை நேரத்தில் பிரதோஷ காலத்தில் 4:30 to 6 இந்த நேரத்தில் 5 நெய் தீபங்கள் ஏற்றி கொண்டு வாருங்கள். அற்புத பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். 5 நெய் தீபங்கள் ஏற்றினால் அற்புத பலன்கள் கிட்டும். இதை நீங்கள் அனுபவத்திலேயே பார்த்துலாம். ராமஜெயம் எழுதிட்டு வாங்க. பெண்கள் அனைவருமே ராமஜெயம் எழுதிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல கணவன் கிடைப்பான். ராமஜெயம் அப்படிங்கிற ஒரு தாரக மந்திரம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து வளங்களையும் நலங்களையும் உங்களுக்கு கொட்டி கொடுக்க போகின்றது. உங்கள் மனக்குறைகள் அகலுவது திண்ணம். இதை நீங்கள் ஒரே வாரத்தில் பார்க்கலாம். ராமஜெயம் எழுதுறீங்க, ஒரு வாரத்தில் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இந்த மாதம் உங்களுக்கு அனுகூலமான தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதம் மாதம் 1ஆம் தேதி, 4ஆம் தேதி, 7, 10, 15, 17, 23, 25, 28, 29 இந்த தேதிகளில் நீங்கள் செய்யக்கூடிய புதிய முயற்சிகளை துவங்குங்க. கண்டிப்பாக அந்த புதிய முயற்சிகள் வெற்றியாக அமையும். சந்திராஷ்டம தினங்கள் உங்களுக்கு மாசி மாதம் 11ஆம் தேதி இரவு முதல் 12, 13, 14ஆம் தேதி காலை வரை இருக்குது. இந்த தினங்களில் புதிய முயற்சிகளை குறைத்துக் கொள்ளுங்கள். இந்த மாதம் உங்களுக்கு அனைத்து வளங்களும் நலங்களும் பெற உங்களுக்காக இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன். நன்றி. வாழ்க வளமுடன்.